Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன வயசு குழந்தைங்களிருந்து பெரிய வயசு பாட்டிங்க வரைக்கும் எல்லாருமே கை கால் வலிக்குது. சின்ன வேலையை செஞ்சா கூட மயக்கம் வர மாதிரி இருக்குது, ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு, நான் அந்த காலத்துல அப்படி வேலை செஞ்சேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் எத்தனை மாத்திரை சாப்பிட்டாலும் இந்த கை கால் வலி போகவே போகாது. டாக்டர்கிட்ட போனால் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்து எல்லாமே நார்மலாக தாங்க இருக்குன்னு தாட்டி விடுவாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல்ல ஊட்டச்சத்துக்கள் இல்லாததாங்க காரணமாக இருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரையை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. முருங்கைக்கீரை ரத்த சோகையை தடுக்கும், எலும்புகளை வலிமையாக வச்சிருக்கும். குறிப்பாக சொல்லப்போனா மூட்டு வலிகளை முழுமையாக குணப்படுத்துங்க, நிச்சயமாக குணப்படுத்தும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நீரிழிவு நோயின் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும், மூளையின் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும், உடல் எடையை குறைக்க உதவும். காலையில வெறும் வயிற்றுல முருங்கைத்தழை சூப் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த நாளே புத்துணர்ச்சியா இருக்குங்க. முருங்கைத்தழைய இரவு தூங்கும் போது ஒரு டம்ளர் நிறையா தண்ணி ஊற்றி அதில் வந்து ஒரு டம்ளர் இல்லைங்க, ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளரில் ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி அந்த அளவு கலந்துக்கிட்டு நீங்கள் எவ்வளோ குடிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணியை அளந்து நீங்கள் எதில் சூடு பண்ணுவீங்களோ அதில் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் சீரகம், இஞ்சி, பூண்டு, நீங்கள் என்னென்ன ஒரு கசாயம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே போட்டு உங்களால் எப்படி குடிக்க முடியும்? சரி, பச்சையாகவே நீங்கள் குடிச்சிருவீங்களா? வெறும் முருங்கைத்தழை மட்டும் சூடு பண்ணி அந்த தண்ணியை மட்டும் இருத்து குடிச்சா கூட பரவாயில்லைங்க. அதை சூடு பண்ணால் அதோடைய சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியில் வந்துடும். அந்த சத்துக்கள் அப்படியே காலையில் வெறும் வயிற்று குடிக்கும் போது இந்த சத்துக்கள் முழுமையாக நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை செலுத்துங்க. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த பயன்படுது. முருங்கை கீரையை பெண்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் உடல் ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் இந்த காலத்துல வந்து ஹாஸ்பிட்டல் போனால் குழந்தை சுகப்பிரசவம் ஆகிறதே கிடையாதுங்க. ஹாஸ்பிட்டலில் நார்மல் டெலிவரியே ஆகிறது கிடையாது. ஆப்ரேஷன் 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 சொல்ல போனால் பெண்களுக்கு ரத்தம் இல்லைன்னு சொல்றாங்க, சத்து இல்லைன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைத்தழை இந்த மாதிரி இயற்கை குணம் மூலிகைகளை எல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்து சாப்பிட்ற விட்டுறோம். நம்ம பீஸா பர்கரு கண்டதும் கடிது வாங்கி எண்ணெயில பொரிச்ச பலகாரத்தை வாங்கி தின்னுட்டு கடைசியில அந்த அந்த டைமிங்ல நம்ம அதை சாப்பிட்டோம்னா அந்த நேரத்துல நம்ம ரத்தத்தை ஏற்ற முடியுமாங்க? முடியாது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால நம்ம சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கு நல்ல உணவுப் பொருட்களை கொடுத்து பழகணும். முருங்கைத்தழை ரொம்ப அதிக விலைக்கு கோடிக்கணக்கிலாம் விற்கலைங்க. மாதுளம்பழம் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வெரைட்டி விற்கிதுல, அதை விட கம்மி ரேட்டுக்கு தாங்க முருங்கைத்தழை விற்கிது. இதை யூஸ் பண்ணி உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அடுத்த ஹெல்த் டிப்ஸில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க.